அனைவருக்கும் வணக்கம். அன்பான பனிரெண்டு ராசி அன்பர்களே, ஆன்மீக அன்பர்களே, Thinaboomi நேயர்களே, இந்த மாசம் புரட்டாசி மாசம் பதினேழு ஒன்பது இரண்டாயிரத்தி இருபத்தி நாலுல இருந்து பதினேழு பத்து இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரை தமிழ் மாதம் முப்பத்தோரு நாட்கள். இந்த பதினாலாம் தேதி இந்த மாசம் பிறக்கிறதே பௌர்ணமியில பிறக்குது, கும்ப ராசியில பிறக்கிறது. அதாவது சூரியனும் சனியும் ஏழுக்கு ஏழு இருக்க, சூரியனும் சந்திரனும் ஏழுக்கு ஏழு இருக்கக்கூடிய இடம். அங்க இப்ப சந்திரனோட சனி சேர்றது. இந்த சந்திரன் சனி செவ்வாய் சனி சேர்க்கைங்கிறது நாட்டினுடைய அரசியல் விஷயத்துக்கும் நாட்டுல ஆள்பவர்களுக்கும் நாட்டுல இருக்கக்கூடிய அரசியல் விஷயங்களுக்கு தான் அது வந்து கெடுதல். தனி மனிதனுக்கு இந்த கெடுதல் சந்திரன் செவ்வாய், சந்திரன் சனி, செவ்வாய் சனி சேர்க்கை எப்பொழுதுமே பார்வை சேர்க்கை எதுவும் பண்ணாது. இப்போ சந்திரன் சனி இந்த மாசத்துல ஆரம்பிக்குது. இது புரட்டாசி மாசத்தினுடைய நல்ல விஷயங்கள் சிலவற்றை உங்களுக்கு சொல்லும். இந்த மாசம் கன்னியா மாதம். இந்த மாசம் சொன்ன மாதிரி பௌர்ணமியில ஆரம்பிக்குது. இரண்டு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு மகாலயபட்ச அமாவாசை காருண்ய பித்திருக்கள். இந்த மகாலயபட்ச அமாவாசைங்கிறது பல பேர்த்துக்கு தெரியும், தெரியாதவர்கள் இதை கேட்டு தெரிஞ்சுக்கிறது நல்லது. இந்த மாசம் பொதுவா பித்திருக்களுக்கு சிறப்பான மாதம். அதாவது நம் குடும்பத்திலே இருந்து இறந்த முன்னோர்கள் அவர்களுடைய ஆத்மாவுக்காக நம்ம செய்யக்கூடிய பித்திரு தர்ப்பணம், திதி, திவசம், இது வந்து அவர்களை கரையேற்றும். அவங்க இதுக்காகவே காத்துட்டு இருப்பாங்க. புரட்டாசி அமாவாசை நம்மளுடைய மகனாக இருக்கிறவங்களோ மகளாக மகனாக இருக்கிறவங்க மருமகளா மருமகன் மருமகள், அதாவது பெண்கள் மட்டுமே இருக்கக்கூடிய இடத்துல பெண்களும் முன்னோர்களுக்கு தர்ப்பணம் பண்ணலாம். எத்தனை வருஷம் ஆனாலும் தர்ப்பணம் பண்ணலாம். இப்போ ஒரு எழுபது வயசுக்காரரு தன்னுடைய அப்பாவுக்கு தர்ப்பணம் திதியெல்லாம் பண்ணலாம். அவர்களுடைய உடல்நிலை பொறுத்து அது காருண்ய பித்திரு. அதுல என்ன விசேஷம்? மகாலயபட்ச அமாவாசை மாசம் பிறக்கிற அன்னைக்கு ஒன்னாம் தேதியிலிருந்து ரெண்டு பத்து வரைக்கும் பதினஞ்சு நாள் அந்த பௌர்ணமி தேய்பிறை நாட்கள். இதுல வந்து வியதி பாதம்னு ஒண்ணு, மகாபரணின்னு ஒண்ணு வருது, வியதி பாதம்னு வருது. இது மகாபரணி, மகா வியதி பாதம். இந்த ரெண்டும் உங்களுக்கு இறந்தவங்களுடைய திதி தெரியலையா, இல்ல குடும்பத்துல கல்யாணமாகாம இறந்தவர்களா இருக்காங்களா, சன்னியாசிகளா இருந்தாங்களா, இல்ல வீட்டை விட்டு சொல்லாம கொள்ளாம போனாங்களா, அவங்களுக்கெல்லாம் திதி கொடுக்கிறது இந்த மகா வியதி பாதம். அதே போல உங்களுக்கு தேதி தெரியலையா, திதி தெரியலையா, அது மகாபரணி. அந்த நாட்கள்ல கொடுத்தா யமதர்மராஜனுடைய கடாட்சம் கிடைக்கும், அவங்களுடைய ஆத்மா சாந்தியாகும், பித்திரு தோஷம் நிவர்த்தியாகும். இந்த அமாவாசை அன்னைக்கு காருண்ய பித்திருன்னு நான் சொன்னது அப்பா தாத்தா முப்பாட்டன், அம்மா பாட்டி முப்பாட்டி அப்பா வகையில, அம்மா வகையில அம்மாவுடைய அப்பா தாத்தா பாட்டன், அம்மாவுடைய அம்மா பாட்டி முப்பாட்டி, அதாவது கொள்ளுப்பாட்டி, இவர்களுக்கெல்லாம் தர்ப்பணம் மாசா மாசம் கொடுக்கறது தெரியும். இந்த மாசம் அண்ணன் தம்பி, சித்தப்பா பெரியப்பா, சின்ன தாத்தா பெரிய தாத்தா, அக்கா தங்க, குறிப்பாக தாய்மாமனுக்கு திதி கொடுக்கறது தர்ப்பணம் பண்றது இந்த மாசத்துலதான், இந்த தேதியில தான், இந்த திதியில தான். அதனால இது காருண்ய பித்ருன்னு பேரு. மாமனார் மாமியார், மைத்துனன், இறந்த அத்தனை பேர்களுக்கும் இந்த தர்ப்பணத்திலேயே ஒரு மந்திரம் இருக்கும். ஏஷாம் நா மாதா நா பிதா நா பாந்த நா ஜாதி அப்படின்னு சொல்லி எனக்கு நினைவு தெரிந்து என் கூட இருந்த நண்பர்கள் முதற்கொண்டு அவர்களுக்கெல்லாம் கொடுக்கறது இந்த திதி. அதனால இந்த விஷயத்தை கடைபிடிச்சு இரண்டு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்று, அது பொதுவா காந்தி ஜெயந்தி அன்னைக்கு வருது, விடுமுறை நாளா வருது. அதனால உங்களுடைய அருகிலே இருக்கக்கூடிய நீர்நிலைகள்ல, அது குளம், ஏரி, கிணறு, இல்ல பொதுவா செய்யக்கூடிய இடம், இந்த ஆடி புரட்டாசி தை மாசங்கிறது நீர்நிலையில தான் கொடுக்கணும். இந்த கோவில்ல எல்லாம் கொடுக்கறாங்க, அதெல்லாம் கோவிலை ஒட்டி இருக்கக்கூடிய நந்தவனமோ கோவிலை ஒட்டி இருக்கக்கூடிய மண்டபங்கள்லயே தான் கொடுக்கலாம். கோவில்ல தயவு செஞ்சு தர்ப்பணம் கொடுக்கறத யாராவது செய்தீங்கன்னா அதை மறுபரிசீலனை பண்ணுங்க. ஒரு குருக்கள் வீட்லயோ ஒரு சாத்திரிகள் வீட்லயோ போய் தர்ப்பணம் பண்ணலாம். ஆனால் கோவில்ல போய் சாமிக்கு முன்னாடி தர்ப்பணம் இந்த நேரத்துல பண்ணக்கூடாது. இதை பண்ணுங்க. இந்த மாசம் அதுக்கு சிறப்பு. அடுத்ததாக அடுத்த நாள் நவராத்திரி ஆரம்பம், ஆயுத பூஜை. ஆயுத பூஜை அன்னைக்கு எல்லா வியாபார நிறுவனம் எல்லாத்துக்குமே அன்னைக்கு சரஸ்வதி பூஜை, ஆயுத பூஜை உண்டு. அடுத்த நாள் விஜயதசமி, அக்ஷர வித்யாரம்பம் சொல்லி உங்களுடைய குழந்தைகளை ஆ இன்னு ஆ என்ற எழுத்தை நெல்லிலேயோ அரிசிலேயோ எழுதி அவர்களுக்கு பள்ளிக்கூடத்துல சேர்த்துறதோ இல்ல நீங்க வீட்டுல உட்காந்து சொல்லி கொடுத்தாவோ அது அக்ஷர வித்யாரம்பம்னு பேரு. அதை செய்யுங்க. இது இந்த மாசத்தினுடைய சிறப்பு. அதே போல நான்கு சனிக்கிழமை வருது.
திருப்பதி வெங்கடாஜலபதி நமோ நாராயணா வெங்கட்ரமணா கோவிந்தான்னு சொல்லி நாலு சனிக்கிழமையும் விரதம் இருந்து பெருமாளுக்கு விரதம் இருங்க. வெள்ளிக்கிழமை, சனிக்கிழமை, ஞாயிற்றுக்கிழமை இந்த மூணு நாளும் புரட்டாசியில விரதம் இருக்கலாம். பொதுவா அசைவம் சாப்பிடக்கூடாது, விரதம் இருக்கிறது நல்லது. இந்த புரட்டாசி சனிக்கிழமை மிகவும் பெருமாளுக்கு உகந்தது. அதனாலதான் இந்த மாசத்துல முகூர்த்தம் கிடையாது. ஏன்னா கடவுள் வழிபாடு. இது அடுத்த வரக்கூடிய விஷயங்கள்ல பெரிய அளவுல சொல்லலாம். நன்றி. இப்பொழுது பன்னெண்டு ராசிகளுக்கு உண்டான பலன்களை தொடர்ந்து சிந்திப்போம். அன்பான கும்பராசி அன்பர்களே, கும்ப லக்னக்காரர்களே, இந்த ராசியிலேயே அவிட்ட நட்சத்திரம் வருது. இந்த அவிட்ட நட்சத்திரத்துக்கு அதிபதி யாருன்னா செவ்வாய். மகரத்துக்கு ஆறுல இருந்தா ரைட்டு, உங்களுக்கு அஞ்சுல வந்துருது. அப்ப ஆறுல இருக்கிற செவ்வாய் நல்லவரா, அஞ்சுல இருக்கிற செவ்வாய் நல்லவரா? இந்த நட்சத்திர அதிபதி உங்களுக்கு மூணுக்கு அதிபதி, அதனால அவர் நல்லவர். அஞ்சுல இருக்கார். பத்துக்கு அதிபதி நல்லவரா இருக்கார். தர்ம கர்மாதிபதி அதிபதி ஆயிடு தர்ம கர்மாதிபதி ஆயிடுறார் இல்லையா? ஒன்பது பத்துக்கு அதிபதிகள் தர்ம கர்மாதிபதி யோகம் உள்ளவர்கள், அந்த யோகத்தை கொடுக்கக்கூடியவர்கள். அப்போ சுக்கிரன் செவ்வாய் உங்களுக்கு தர்ம கர்மாதிபதி யோகம் உள்ளவர்கள். சகோதரஸ்தானம் என்னதான் உங்களுடைய இந்த பாசமலர் மாதிரி அண்ணன் தங்கை விஷயங்கள் இருந்தாலும் சில நேரங்கள்ல அவர்களால தான் உங்களுக்கு குடும்ப உறவுகளுக்குள்ள தொல்லைகள், சங்கடங்கள், மீன் சச்சரவு, சண்டை. இது எல்லா வயதுக்காரர்களுக்கும் குறைஞ்சது ஒரு ஐம்பது அறுபது வயசு வரைக்கும் வச்சுங்க. அதுக்கு மேல பக்குவப்பட்டுறோம். தேவைப்பட்டா உறவு வச்சுக்கிறோம், தேவையில்லைன்னா உறவுல இருந்து விலகிடுறோம். ஆனா நீங்களே விருப்பப்படாட்டாலும் உங்களுக்கு அந்த தொந்தரவு தேடி வரும், வரணும். இல்லைன்னா கூட பிறந்தவங்களுக்கு என்ன மரியாதை இருக்கு? இருந்தாலும் ஜென்ம சனியாக வக்கரகதி சனியாக இருக்கக்கூடிய அந்த ஏழரை சனி உங்களை தொடர்ந்து உங்களை தொடர்ந்து வரும். தேவையில்லாட்டாலும் நீங்க சங்கடங்களை அனுபவிப்பீர்கள். ஏன்னா சனிக்கு ஐந்தாம் இடத்துல செவ்வாய் இருக்கு இல்லையா? அதனால சனியுடைய பார்வை அந்த மேஷராசியை பார்க்கறதுனால அந்த ராசி அதிபதி அஞ்சுல இருக்கார். அப்போ மகன் மகள் சகோதர ஸ்தானங்கள் இந்த ராசிக்கு கொஞ்சம் சில சின்ன சின்ன பிரச்சனைகள் ஏதாவது உங்களை தொடர்ந்து கொடுத்துட்டு இருக்கும். இரண்டாம் இடத்துல ராகு. எப்படி நான் மகரத்துக்கு குடும்ப சனின்னு சொன்னோம், அந்த மாதிரி இது குடும்ப ராகு. இந்த குடும்ப ராகு என்ன பண்ணும் அப்படின்னா நல்ல விஷயங்கள் எல்லாம் முதல்ல தள்ளி போட்டுரும். எது தேவையில்லையோ அதை முதல்ல செய்ய வைக்கும். இந்த முதல்ல மெதுவா ஓடிட்டு கடைசியில ஜெயிக்கிறவங்க இருக்கா பாருங்க, அந்த மாதிரிதான் நீங்க.
ஒரு ரன்னிங் ரேஸ் இருக்கு, இருநூறு மீட்டர் ஓட்டப்பந்தயம். எடுத்த உடனே வேகமா ஓடி மூச்சு அரைச்சி கடைசியில நீங்க அந்த வெற்றி வாய்ப்பை இழக்கிறத விட முதல்ல மெதுவா ஓடிட்டு எல்லாரும் எப்படி ஓடுறாங்கன்னு ஒரு கணக்கு பண்ணிட்டு நீங்க வேகமா ஓடி அந்த வெற்றியை வச்சுக்கிறது எப்படி ஒரு நல்ல விஷயமோ அந்த மாதிரி தான் உங்களுடைய நேரம் காலம் வேலை செய்யும். உங்க ராசிக்கு அதே அஞ்சுல இருக்கிற செவ்வாய் யோகத்தையும் கொடுக்கிறது. மூணு ஒன்பது ஒன்பதாம் இடத்துல யார் இருக்காங்க? சுக்கிரன் இருக்கார். மூணாம் இடத்து அதிபதி அஞ்சுல போறார். நாலாம் இடத்து அதிபதி ஒன்பதுல இருக்கார். அதனால உழைப்புக்கு லாபம் உண்டு, லட்சுமி ஸ்தானம் வேலை செய்யும், பணவரவு திருப்தியாக இருக்கும். குடும்பத்துக்குள்ள வீட்டுல சுப நிகழ்ச்சிகள்லாம் கடந்த காலங்கள்ல நடந்திருந்தாலும் இன்னும் தொடர்ச்சியாக நடக்க வருது. அதனால உங்க குடும்பத்துக்குள்ள குதூகலம் உண்டு, சந்தோஷம் உண்டு. ஐம்பது ஐம்பத்தஞ்சு வயசு வரை, ஐம்பத்தி மூணு வயது வரை இருக்கக்கூடிய அத்தனை ஆண்களுக்கும் குடும்பத்தினால வரக்கூடிய நல்ல விஷயங்கள் உங்களுக்கு சந்தோஷத்தை கொடுக்கும். அடுத்தவங்க சொல்றதை நீங்க கேட்கக்கூடாது. உங்களுக்கு எது சிறப்பா இருக்கோ அதை மட்டும்தான் நீங்க செய்யணும். உங்களுக்கு ஊதுகோளாக உங்களை எப்பவும் மனசு மாத்திட்டே இருக்கிறதுக்கு உண்டான சில விஷயங்களை யாராவது ஒருத்தர் உங்களுக்கு செஞ்சுட்டே இருப்பாங்க. அதெல்லாம் நீங்க பொருட்படுத்தக்கூடாது. உங்களுக்கு என்ன தோணுதோ அதை செய்யலாம். உத்தியோகத்துல நல்ல நிலைமைதான் இருக்கு, நல்ல உத்தியோகக்காரங்களா இருப்பீங்க. தொழில் செய்யறவர்களுக்கு நார்மலாக லாபம் உண்டு, வருமானம் உண்டு, செலவுகள் அதிகம் இல்லை, ஒரு சேமிப்பு உண்டு. பின்னால நம்மளுடைய வாரிசுகளுக்காக நீங்க சேர்த்தக்கூடிய விஷயங்கள் ஒரு குறிப்பிட்ட காலம் வரைக்கும் இருக்கும். கடைசியில பாத்தீங்கன்னா இந்த ராசியில இருக்கக்கூடிய ஒரே ஒரு பிரச்சனை என்னன்னா, இது மாச பலனா சொல்றதை விட உங்களுடைய ஆயுள் பலனா ஒரு விஷயத்த சொல்லலாம். என்ன சொல்லலாம்? கட்டப்பட்டு நீங்க ஒரு அறுபது வயசு வரைக்கும் இந்த ராசியில இருக்காங்க. கண்டிப்பாக ஒரு அறுபது எழுபது வயசானவங்களுக்கு தெரியும். நான் சொல்றதை பாத்தீங்கன்னா கண்டிப்பா நீங்க அது உண்மையா பொய்யாங்கிறத நீங்க தெரிஞ்சுக்கலாம். அது அவர்களுடைய ஜாதகத்திலேயே அது இருக்கும். கட்டப்பட்டு சம்பாதிச்சு ஒரு பைசா ஒரு பைசா ஒரு ரூபா பத்து ரூபா நூறு ரூபான்னு சேர்த்து வச்சவங்க தன்னுடைய அறுபத்தி ரெண்டு அறுபத்தி மூணு வயசுக்குள்ள முழுசா அதை அப்படியே இழந்துடுறாங்க. தனக்குன்னு கொஞ்சம் மீதி எல்லாம் போயிடுது. அது எப்பேற்பட்ட பெரும் பணக்காரர்களாக இருந்தாலும் கடைசியில பாத்தீங்கன்னா அதுவும் இதுல இருக்கக்கூடிய சினிமா துறையில இருக்கிற அத்தனை பேரும் ஏழ்மையா தான் இருப்பாங்க, வயதானவர்கள்.
சிறு வயசுல ஏதோ ஒண்ணு செஞ்சுக்கலாம். சிறு வயது சாதனை என்னைக்குமே பெரிய வயதுல இல்லை. இதுக்கு ஒரு உதாரணம் சொல்றான். ஒரு ஃபர்ஸ்ட் நல்லா படிச்சு பேப்பர்ல வந்து ஒரு பெரிய ஒரு டிசிக்னேஷனா இருந்து நல்ல பேரும் புகழும் எடுத்த ஒரு பையன், ஒரு மாணவன், ஒரு மாணவி பாத்தீங்கன்னா மேல் படிப்பு படிச்சு நல்ல உத்தியோகத்துக்கு போகும்போது உத்தியோகம் நல்ல உத்தியோகம் கிடைக்கும். ஏன்னா படிப்பு நல்ல படிப்பு படிச்சிடறாங்க, ஃபர்ஸ்ட் ரேங்க் வந்துடுறாங்க. போக போக அவர்களுடைய மனநிலையில பாத்தீங்கன்னா நிறைய மாற்றங்கள் வந்துடும், பாதிப்பு வந்துடும். நிறைய படிச்சுட்டாங்க, இருபத்தி ஏழு எழுத்துமே பின்னாடி பட்டம். ஆனா பாத்தீங்கன்னா மைண்ட் டிஸார்டர் ஆயிடும். என்ன காரணம்னா கொடுத்தவர் தான் எடுத்துக்கிறார். யாரு? சந்திரன் கொடுக்கிறாரு, எடுத்துக்கிறாரு. உங்களுக்கு ஆறாம் அதிபதி உங்க ராசியில வரும்பொழுது அந்த வேலையை செய்வார். இல்ல அவருடைய தசா காலத்துல அந்த வேலையை செய்வார். ஏன்னா இந்த ராசியில சதய நட்சத்திரம்னு ஒண்ணு ராகுவோட நட்சத்திரம் இருக்கு. போராட்டாதியில இருக்கிறவங்க சமாளிச்சுக்குவாங்க, கம்மியா சமாளிச்சுக்குவாங்க. பெரிய பெரிய ஸ்கூல்ல படிச்சவங்க, நிறைய ஃபீஸ் வாங்குற ஸ்கூல்ல படிச்சவங்க ஏதோ ஓரளவுக்கு சுமாரா. அதுவும் உதாரணம் சொல்லலாம். வெளிநாட்டுல போய் எம்எஸ் படிச்சுட்டு பெரிய படிப்பு படிச்சவங்க இங்க வந்து இந்தியாவுல சாதாரண வேலை செய்வாங்க. ஏன்னா அவங்களுக்கு வெளிநாடு விருப்பம் இல்லை. அது ஒரு எண்ணங்கள் மாறுதல். அந்த எண்ணம் மாறுதல் உங்களுக்கு இந்த ராசிக்கு அடிக்கடி வரும். அதனால நீங்க உங்களுக்கு கிடைக்கிறத நல்ல விஷயத்த உடனே பிடிச்சி அதை பிடிச்சிருந்தா மேலே ஏறும். அடுத்தவங்க இப்படி இருக்காங்களே, நம்ம இப்படி இருக்கலாமே அப்படின்லாம் இருக்கக்கூடாது. இது ஐம்பது வயசு வரைக்கும் இருக்கிறவங்களுக்கு நான் சொல்றது. அறுபது வயதுக்கு மேல இருக்கிறவங்க உங்களுடைய எதிர்காலத்துக்காகவும் உங்களுடைய மகன் மகள் அவருடைய வாரிசுகள் எதிர்காலத்துக்காகவும் நல்ல ஒரு சொத்து சேர்க்கை, அசையும் அசையா சொத்துக்களை வாங்குறது நல்லது. வண்டி வாகனம் மாத்துறதுன்னா இந்த நேரத்துல மாத்திக்கலாம். மற்றபடி வேற ஒன்றும் சிரமப்பட வேண்டாம். மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.